ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீசைலாச்சாரிய விரச்சித மலயராஜ கோபாலஸ்தவஹ. இதமம்புஜதீர்த்தமாந்தமஸ்யாத் ஜகதம்பாவரபூர்த்தி விக்னஹேதூன் கலவேணுரவார்த்ரபாவ சௌரி பிரவணானந்தனதத்த ஹம்சதாளம். ஜகன்மாதாவான பெரிய பிராட்டிக்கு வரபூர்த்திக்கு உண்டான இடர்களின் அடிகளை அறுத்தி திருத்த தர்ஷாக கண்ணன் இங்குண்டான அம்புஜ தீர்த்தத்தில் அன்ன பக்ஷிகள் நடைத்தாளம் போடவே இனிதான வேணுநாதங்களாலே ரசபாவங்களை அமைத்து இந்த இடர்களை பரிஹரித்தார். யத்திராஜ விம்சதி ஸ்ரீ மணவாள மாமுனிகள் அருளிச் செய்தது. வாச்சா யதீந்திர மனசா வபுஷா ச யுஷ்மத் பாதாரவிந்தயுகலம் பஜதாம் குரூணாம் கூராதிநாத குருகேஷ முகாத்ய பும்சாம் பாதானுசிந்தன பரசததம் பவேயம். எம்பெருமானாரே, தேவரீருடைய விருப்பத்தக்கதும் அனுபவத்திற்கு இனியதுமான திருவடிகளை மனத்தால் சிந்தித்தும் வாயினால் அவற்றின் ஈடு இணையற்ற பெருமைகளை பேசியும் சரீரத்தினால் வணங்கியும் இப்படி மூன்று கரணங்களாலே இடையறாது தேவரீர் திருவடிகளில் கைங்கரியத்தை செய்து வந்த கூரத்தாழ்வான், திருக்குருகைப்பிரான் பிள்ளான் முதலான பூர்வாச்சாரியர்கள் திருவடிகளையே உபாயமும் உபேயமுமாய் பற்றி நிற்கவும்.
அவர்களையன்றி வேறு புகலிடம் அற்றவனாயிருக்கும்படியும் தேவரீரே அருள் புரிய வேண்டும். இந்த ஸ்லோகத்தால் எம்பெருமானாருக்கு பிற்பட்ட ஆச்சாரியர்களிடத்திலும் ஈடுபாடு எப்போதும் நிலை நிற்கும்படி அருள் புரியும்படி வேண்டி நிற்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे वर्षऋतौ कन्यामासे षष्ट्याम् अस्यां शुभतिथौ भौमवासर युक्तायां ज्येष्ठानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் புரட்டாசி மாதம் கேட்டை நட்சத்திரம். தொண்டரடிப்பொடி ஆழ்வார், பெரிய நம்பிகள், ஆழ்வார் கூர நாராயணஜீயர், நாலூராச்சான் பிள்ளை, ஆழ்வார் திருவரங்க பெருமாள் அரையர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். ஆழ்வார் திருவரங்க பெருமாள் அரையர் வைபவம். ஆளவந்தாரின் திருவடிகளை ஆசிரயித்தவர் திருவரங்க பெருமாள் அரையர் பிங்கள வருடம் வைகாசி மாதம் கேட்டை திருநக்ஷத்திரத்தில் அவதரித்தார். இவருடைய திருத்தந்தையார் ஆளவந்தார், திருத்தாயார் ஸ்ரீரங்க நாச்சியார், நாதமுனிகளின் குமாரரான ஈஸ்வரமுனிகளின் திருப்பேரனார். திருவரங்கப் பெருமாள் அரையரின் திருத்தம்பியார்கள் தெய்வத்துக்கரசு நம்பி, பிள்ளை அரசு நம்பி, சொட்டை நம்பி ஆகியோர். ஆச்சாரியன் மணக்கால் நம்பிகள். இவர் சொட்டை குலத்தில் உதித்தவர். காஞ்சிபுரம் தேவப்பெருமாளை இசையால் மயக்கி ராமானுசரை திருவரங்கத்திற்கு அழைத்து வந்தவர் திருவரங்க பெருமாள் அரையரே ஆவார். இவர் ராமானுசருக்கு திவ்ய பிரபந்தங்களையும் நல்வார்த்தைகளையும் ஆச்சாரியனுக்கு உற்ற அடிமை செய்வதே வீடு பேற்றிற்கு வழி என்ற இறுதி உபாயமாக கொள்ளப்படும் சரமோபாயத்தை உபதேசித்தவர். ராமானுசர் திருவரங்க பெருமாள் அரையருக்கு அதற்குரிய நாட்களில் எண்ணெய் ஸ்நானம் செய்துவித்து தினந்தோறும் தம்முடைய கரங்களால் மஞ்சள் பொடி மற்றும் மூலிகை பொருள்களிட்ட பாலமுதை பருக தந்திடுவாராம். இவர் பண்ணுடன் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை இசைக்கும் வல்லமை பெற்றவர். இவரை இசைக்காரர் என்று கூரத்தாழ்வான் கொண்டாடுவார். இவர் எம்பெருமான் திருமுன்பு நம்மாழ்வார் அருளிச் செய்த பாசுரங்களை இனிய இசையோடு பாடவல்லவர். ஆழ்வார் திருவரங்கப் பெருமாள் அரையருக்கு சிலரோடு கருத்து வேற்றுமை எழுந்தபோது தம் கையிலிருந்த தாளத்தை போட்டு வாலிமா வலத்து எனும் பெரிய திருமொழியை என்னோடு பாட முடியுமானால் பாடுங்கள் பார்க்கலாம் என்று கூறி வருவாராம். எனவே வாலிமாவலத்து என்கிற பதிகம் இசை குறித்த வாது பாட்டாக பாடும் பதிகம் என்று புகழ் பெற்றது.
திருவாய்மொழி ஐந்து மூன்று ஆறு பாசுரத்தில் வலையுள் அகப்பட்டேன் என்னுமிடத்தில் ஆழ்வார் திருவரங்க பெருமாள் அரையர் மீன்பிடிக்கும் வலையாக அபிநயம் செய்தார். அப்போது ராமானுசர் அதை மாற்றி எம்பெருமான் தன் திருக்கண்களாகிய வலையால் அனைவரையும் அகப்படுத்திக் கொள்கிறான் என்று உணர்த்திட அரையர் தனது அபிநயத்தை மாற்றிக்கொண்டார் என்று திருவாய்மொழி ஐந்து மூன்று ஆறு ஈட்டு விரிவுரையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நம்மாழ்வார் பாசுரங்களில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர் திருவரங்க பெருமாள் அரையர். ஆழ்வார் திருவரங்க பெருமாள் அரையர் ஒழுவில் காலமெல்லாம் என்ற திருவாய்மொழி பாசுரத்தை இசைத்திடும்போது ஒழுவில் காலமெல்லாம் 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 என்று இங்கனே நெடும் போதெல்லாம் பாடி மேல் போக மாட்டாதே அவ்வளவிலே தலை கட்டி போவாராம். வெளியூரிலிருந்து திருவரங்கத்திற்கு வருகை தரும் இசை கலைஞர்களை திருவரங்கனிடம் திருவரங்க பெருமாள் அரையர் அழைத்துச் சென்று சேவை செய்து வைப்பதுண்டு. ஒரு முறை வடதேசத்திலிருந்து மிக நன்றாக பாடக்கூடிய ஒருவர் திருவரங்கம் வந்தபோது அவரை அழைத்து கொண்டு அழகிய மணவாளனிடம் சென்று வெகு தூரத்திலிருந்து வந்திருக்கின்ற இவரை கௌரவிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டதாகவும், அதன்படியே அழகிய மணவாளன் அவருக்காக தம்முடைய நடை அழகை காட்டியதாகவும் திருவாய்மொழி ஐந்து பத்து ஆறு மற்றும் ஆறு ஒன்பது மூன்று ஈட்டு பேருரையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருவரங்கப்பெருமாள் அரையர் அருளிய தனியன்கள். மற்றொன்றும் வேண்டாம் மனமே மதிலரங்கர் கத்தினம்மேய்த்த கழலினை கீழ் உத்த திருமாலை பாடும் சீர் தொண்டரடிப்பொடி எம்பெருமானை எப்பொழுதும் பேசு. திருமாலை தனியன். மண்டங்குடியன்பர் மாமறையோர் மன்னிய சீர் தொண்டரடிப்பொடி தொன்னகரம் வண்டு திணர்த்தவயல் தென்னரங்கத் தம்மானை பள்ளியுணர்த்தும் பிரான் உதித்த ஊர். திருப்பள்ளியெழுச்சி தனியன். திருவரங்கப் பெருமாள் அரையர் தனியன் மற்றும் வாழி திருநாமம். ஸ்ரீராமமிஸ்ர பத பங்கஜ சஞ்சரீகம் ஸ்ரீ யாமுனாரிய வரபுத்திரமகம் குணாட்யம் ஸ்ரீ ரங்கராஜ கருணா பரிணாம தத்தாம் ஸ்ரீ பாஷ்யகார சரணம் வரரங்கமீடே. ஸ்ரீராமமிஸ்ரராம் மணக்கால் நம்பியின் திருவடி தாமரையில் வண்டாயிருப்பவரும் ஸ்ரீ யாமுனாச்சாரியருடைய சிறந்த புத்திரரும் குணத்தில் மிக்கவரும் ஸ்ரீரங்கராஜனுடைய கருணையினாலே அளிக்கப் பெற்றவரும் ஸ்ரீ பாஷ்யக்காரரை சிஷ்யராக கொண்டவருமான திருவரங்கப் பெருமாள் அரை அரையரை துதிக்கிறேன். நாதமுனி குலந்திகழ நன்குதித்தோன் வாழியே, நற்தமிழின் மறைக்கிசையை நவின்னுரைப்போன் வாழியே, காதலரங்க சேரிரு கழல் பணிவோன் வாழியே. காணவர நயவிசையால் களிப்போன் வாழியே. ஏதமில் வன்கச்சியினை ஏத்திசைப்போன் வாழியே. எதிபதியை பரிசாக வேற்று வந்தோன் வாழியே. தீதில் யமுனை துறைவன் சேவடியோன் வாழியே. திருவரங்கப் பெருமாளரையர் திருவடிகள் வாழியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, நித்திய அனுஷ்டான இயல். சிரஸ்நானம் முடியாதவர்கள் என்ன செய்ய வேண்டும்? கண்டஸ்நானம் செய்தல் வேண்டும். அதற்கும் சக்தி இல்லாதவர்கள் யாது செய்தல் வேண்டும்? வாசஸ்நானம் செய்தல் வேண்டும். வாசஸ்நானமாவது யாது? தண்ணீரிலேயாதல் வெந்நீரிலேயாதல் அலம்பி பிழிந்த வஸ்திரத்தால் தலைமுதல் உடம்பெங்கும் துடைத்து கொள்ளுதலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.